மக்களவைத் தேர்தலுக்கான மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு இன்று நடைபெற்று சிறப்பாக முடிந்தது. அடுத்ததாக அனைத்து கட்சி தலைவர்களும் நான்காம் கட்ட தேர்தலுக்கு தயாராகிவிட்டார்கள். அந்த வகையில் சாய்பாசா பகுதியில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் CONGRESS முன்னாள் தேசிய தலைவர் ராகுல் காந்தி கலந்து கொண்டார். பிரச்சாரத்தில் ராகுல் காந்தி பேசும்போது, பழங்குடியினர், ஏழைகள், இதர பிற்படுத்தப்பட்ட மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்கான தேர்தல் மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் அரசியலமைப்பை அழித்துவிடும். நாட்டில் உள்ள அனைத்து வளங்களையும் பணக்காரர்களுக்கே வழங்கிவிட வேண்டும் என்று MODI நினைத்து வருகிறார். இந்தியா கூட்டணி வாக்களித்தது மத்தியில் ஆட்சி அதிகாரத்திற்கு கொண்டு வந்தால் கோடிக்கணக்கான ஏழை மக்களை பணக்காரர்களாக மாற்றுவோம். ஏழை குடும்பத்து பெண்களுக்கு CONGRESS ஆட்சிக்கு வந்தால் ஆண்டுக்கு ஒரு லட்சம் வழங்குவோம் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.